கடந்த ஒரு வார காலமாக கோவை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் சூறாவளி காற்றும் சுழற்சியடிக்கும் மழையும் தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த சூறாவளி காற்றால் மேட்டுப்பாளையம், தொண்டாமுத்தூர், சிறுமுகை, லிங்காபுரம், அன்னூர், மாதம்பட்டி, தீத்திபாளையம், கிணத்துக்கடவு, சூலூர் போன்ற பல்வேறு இடங்களில் சூறாவளி காற்றால் விவசாயிகள் ஒரு வருடம் உழைத்து பாதுகாத்து அறுவடைக்கு தயாரான அனைத்து ரக வாழைகளும் நிலத்தோடு வீழ்ந்து கிடக்கிறது. விவசாயிகள் இப்படி ஒவ்வொரு போதும் ஒரு ஆண்டு காலம் உழைத்து பாடுபட்டு அறுவடை காலத்தில் அந்த பழங்கள் வார் வாழைத்தார்களை பழங்களை வியாபாரத்துக்கு கொண்டு செல்ல நேரத்தில் இயற்கை இவ்வளவு சோதனைக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஆனால் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய மானியம் என்பது மிக சொற்ப அளவில் தான் இருக்கிறது. பல்வேறு விவசாயிகள் கண்ணீர் மல்க தன்னுடைய கதகதையாக கடன் வாங்கியது, உழுது பயிரிட்டது, களை எடுத்தது, மருந்தடித்தது, தண்ணி பாய்ச்சது, இத்தனை செலவிட்டும் அந்த விவசாயிக்கு கடைசியில் கிடைத்தது மண்ணோடு மண்ணாக கீழே உயிரிட்டு கிடக்கக்கூடிய வாழைதான். அந்த வாழை குலதெல்லிய பகுதியும் சாய்ந்து கிடக்கிறது. எடுத்து போவதற்கும் வியாபாரம் செய்வதற்கும் ஆட்கள் இல்லை. கீழே கிடக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் வாழைகள் சாய்ந்து கிடக்கிறது. அந்த வாழையை அப்புறப்படுத்துவதற்கும் வெட்டி எடுப்பதற்கும் பல லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டும். ஏற்கனவே செலவு செய்து பயிரிட்டு அறுவடைக்கு வர நேரத்தில் இப்படி ஒரு பெரும் விபத்து ஏற்பட்டது. இப்பொழுது அதை எடுப்பதற்கு ஒரு பெரிய செலவு செய்ய வேண்டும். என்ன விவசாயிகளுக்கு வந்த சோதனை சொல்லுவார்கள். இந்த சோதனை மேல் சோதனை விவசாயிகளுக்கு வரக்கூடாது. ஏற்கனவே மயிலும் மானும் கிளியும் யானையும் சிறுத்தையும் குரங்கும் பல்வேறு வகையான தொல்லை கொடுக்கிறது. இணைத்து காட்டுப்பன்றியும் விடாமல் துரத்துகிறது. இத்தனை எதிர்ப்பு கடையில் இவ்வளவு இயற்கை ஞான முறையில் விவசாயம் செய்ய முடியாத விவசாயிகள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த விவசாயத்தை நம்பி வாழ்ந்து அழுது புலம்பி, இதை நம்பித்தான் திருமண வாழ்க்கை, இதை நம்பித்தான் கல்லூரி படிப்பு, பள்ளி படிப்பு, வேறு பல குடும்ப செலவுக்கெல்லாம், அது மருத்துவமாக இருந்தாலும் மணவளாவாக இருந்தாலும் இத்தகைய தொழில் விவசாயம் பொய்த்து போனதாகவும் இயற்கையும் சோதித்த காலத்தால் எப்படி விவசாயி வாழ்வான்? ஆகவேதான் மானமுள்ள விவசாயி இனி கடன் வாங்க முடியாது, நாமளே தூங்கில் தூக்கில் தொங்கி இறந்து விடலாம் என்ற நிலைக்கு விவசாயி போய்த்தான் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள், மானமுள்ள விவசாயி, மண்ணையும் நீரையும் மக்களையும் நம்பி, யாரையும் நம்பியும் இல்லை, மண்ணை நம்பி வாழக்கூடிய விவசாயி இப்பொழுது அவனை அவனே மடித்து கொள்ளுகிற அளவிற்கு சோதனை வந்திருக்கிறது. ஆகவே இந்த சோதனையில் மீட்க வேண்டும் என்றால் அரசும் சிறு உதவி செய்ய வேண்டும். எவ்வளவு ஏக்கர் பரப்பளவில் விவசாயிகள் எந்தெந்த ரகங்கள் பயிரிட்டிருக்கிறார்கள், இந்த ரகத்துக்கு எவ்வளவு செலவென வருவாய்த்துறை, வேளாண் துறை, பூச்சியல் துறை, பயிரியல் துறை இதெல்லாம் ஒரு சேர சென்று பார்த்து அரசாங்கிடம் சொல்லி இந்த விவசாயிகளை பாதுகாப்பதற்கு நிவாரணம் உடனடியாக வழங்கப்பட வேண்டும், கொடுக்கப்பட வேண்டும். அது ஆறு மாதம் கழித்து இப்பொழுது எனக்கு பசி வருகிறது. ஆனால் பசிக்கிற போது என்னைக்கு சாப்பாடு கொடுக்காமல் நான் பிரியாணி சாப்பிட்ட பிறகு எனக்கு சாப்பாடு கொடுத்தால் அது பொருத்தமாக இருக்காது. ஆகவே பசிக்கிற போது விவசாயிகளுக்கு தேவைக்கேற்ப விவசாயிகளுக்கு இத்தகைய கணக்கீடு உடனடியாக எவ்வளவு செலவு செய்திருக்கிறார்கள், லாபம் தர வேண்டாம், ஒரு குறைந்தபட்சம் இவ்வளவு செலவு செய்திருக்கால் செலவுக்காவது அரசு உதவி இருந்தால் மட்டும்தான் உணவை தயாரிக்கக்கூடிய விவசாயிகளுக்கு, இப்பொழுது பேட்டி அடிக்கக்கூடிய நீங்கள், பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள், பொதுமக்கள் அத்தனை பேர்த்துக்கும் சேர்ந்து உழைக்கிற அந்த விவசாயி இப்பொழுது நொந்திருக்கிறான். நொந்தவனிடத்தில் ஏதாவது ஒரு சிறு பதிலாவது அரசாங்கத்திடம் கிடைக்குமா என்று ஏங்கி இருக்கிறார்கள். அந்த ஏக்கத்தை போக்குவது அரசின் கடமை. அந்த கடமையை முதல்வரும் வேளாண் துறை அமைச்சரும் நிறைவேற்ற வேண்டும் என தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக பாதிக்கப்பட்ட வாழை பயிரிட்டு இப்பொழுது வீழ்ந்து கிடக்கிற விவசாயி நீங்கள் கைதூக்கி விட வேண்டும். கைதூப்பதற்கு தமிழக அரசு முயற்சிக்க வேண்டும். நாங்கள் கீழே இருந்து கை உயர்த்துகிறோம், மேலே இருந்து எங்கள் கையை தூக்கி விடுங்கள், எங்கள் வாழ்வாதாரத்தை மீளுங்கள் என்ற விவசாயிகள் சார்பாக இந்த நேரத்திலே அரசாங்கத்துக்கு இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.